இந்த சம்பவம் நடைபெற்று மூன்று நாட்கள் கழித்து தான் இது தெரிய ஆரம்பிக்கும். ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட ஏன் லேட்டா ரியாக்ட்
எது சம்மந்தமா?
ஆணவ படுகொலை
இல்லை இல்லை, உடனே உடனே மூணு நாள் இல்லையே.
பெரிய அளவிலான போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன்
இல்லை, இதில் சின்ன அளவு பெரிய அளவு போராட்டம்லாம் இல்லை கிடையாது.
இல்ல, பெரிய ஆணவ
சம்பவம் நடந்த உடனே தகவல் கிடைச்சிருச்சு, மூணு நாள்லாம் கிடையாது.
சம்பவமே.
அது இதுக்கு முன்னாடி ஏதாவது அங்கே வாக்குவாதம் நடந்திருக்கலாம், பிரச்சனை நடந்திருக்கலாம். படுகொலை நடந்த உடனே தகவல் வெளியாகிவிட்டது. விடுதலை சிறுத்தைகள் தான் உடனே அந்த செய்தியை வெளிக்கொண்டு வர்றோம். உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து இது தொடர்பாக கோரிக்கை எழுப்பியது விடுதலை சிறுத்தைகள் தான். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிற சூழலில் உடனே வர இயலாத நிலையில் இப்போது நான் டெல்லியிலிருந்து வந்திருக்கிறேன். அடுத்த விமானத்திலே தூத்துக்குடி சென்று பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்தினரை சந்திக்க உள்ளேன். மாலை மூன்று மணி அளவில் எனது தலைமையில் நெல்லையில் ஆர்ப்பாட்டமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நடைபெறுகிறது.
ஆணவ கொலைகளுக்கு எதிராக வந்து தனிச்சட்டத்துக்கான கருத்துக்கள் வந்து ரொம்ப வலுவா வந்துட்டு இருக்கு. ஆனா ஆணவ கொலை சாதிய மறுப்புங்கிறது சமூக ரீதியா உளவியல் ரீதியா தான் மாறணும், வெறும் சட்டத்தினால வந்து இதை மாற்ற முடியாதுங்கிற கருத்துக்கள் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆண்டுகள் மாறிட்டே வருது, பெயர்கள் மாறிட்டே வருது, ஆனா இந்த சம்பவங்கள் மட்டும் மாற மாட்டேங்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சட்டம் வந்து ஒரு தடுப்பு நடவடிக்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு கருவி. அதுவே இன்னும் இயற்றப்படவில்லை. அதுவே உளவியல் ரீதியாக ஆளும் தரப்பிலே அல்லது அதிகார வர்க்கத்திலே ஒரு தயக்கம் இருக்கிறது. இப்படி ஒரு கொடூரம் நடக்கிறது, இந்தியா முழுக்க நடக்கிறது. பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு பெற்றோரின் உளவியல் இருக்கிறது. இதை ஒரு தேசிய அவமானமாக கருத வேண்டும். சாதி விட்டு சாதி திருமணம் செய்வதற்காக தாம் பெற்ற பிள்ளையையே கொடூரமாக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு பெற்றோரின் உளவியல் இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு இங்கே சாதி எல்லோரையும் மனநோயாளிகளாக ஆக்கி வைத்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இதற்கு சட்டம் இயற்றுவதற்கு என்ன தயக்கம்? சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அது வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் வந்தது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கே பத்து பதினைந்து ஆண்டுகள் பிடித்தன. அது பற்றி திரும்ப திரும்ப வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி தான் இப்போது அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதுபோல ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் என்பது வெறும் தலித்துகள் பிரச்சனை அல்ல. சாதி விட்டு சாதி எந்த சாதியிலே திருமணம் நடந்தாலும் படுகொலை செய்கிறார்கள். எஸ்சி பிசி என்கிற அடிப்படையில் நிகழக்கூடியது அல்ல இது. ஓபிசி சமூகத்தினரிடையே கூட சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் படுகொலைகள் நடக்கின்றன. எனவே இது ஒரு சமூக பிரச்சனை, தேசிய அளவிலான பிரச்சனை. எனவே தேசிய அளவில் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. சட்டம் வந்த பிறகு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் வலியுறுத்த முடியும். அப்போது ஓரளவுக்கு இந்த குற்றங்களை தடுக்க முடியும் என்கிற நம்பிக்கை தான் சட்டம் வேண்டும் என்கிற கோரிக்கை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.